ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கிழங்கு மீன் கழுவியது பார்க்க போகிறோம். ஈஸியாக கழுவலாம், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் நேம் வந்து ASHA ROYDEN. அப்படி ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதுங்க, அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். என்ன வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். மக்களை, இன்றைக்கி கிழங்கு மீன் வாங்கினேன். இந்த மழை நேரம் கிழங்கு மீன் சுட சுட பொரிச்சு தின்னனா அவ்வளோ டேஸ்ட் அடிப்பொலியாக இருக்கும். தெரியல, 50 ரூபா இவ்வளோ மீன். எத்தனை எண்ணுவோம்மா? 1 2 3 4 5 6 வழுவுது, 7 8 9 10. 10 மீன், 10 கிழங்கு மீன் 50 ரூபா. நல்ல லாபம். இப்போ மீன் நிறைய உண்டு, அதான் இப்படி கிடச்சி. இந்த கிழங்கு மீன் மேலே பார்க்கும்போது அப்படியே வித்தியாசமாக ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் கிழங்கு மீன். இந்த மாதிரி கலரில் இருந்தால் இது கிழங்கு மீனுன்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன பேர் அப்படின்னு சொல்லி கமெண்டில் கீழே சொல்லுங்க. என்ன இதுக்கு வேறையும் பேர் உண்டு, ஆனால் என்ன பேருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச பேர் உங்கள்கிட்ட சொன்னேன், நீ உங்களுக்கு தெரிஞ்ச பேர் எனக்கு சொல்லி தாருங்க. சரி, நம்ம இந்த மீனை கழுவுவோம். இந்த மீன் கையில் எடுத்ததும் அடி சிறன்னு வழி போவான் கிழங்கு மீனை. இந்த மீனில் நிறைய செல்லு இருக்கும். இந்த இடத்துல எல்லாம் கை வச்சாலே தெரியும். இந்த பாருங்க, நிறைய செல்லு இருக்கும். இன்னும் சின்ன மீனில் குட்டி குட்டி முள்ளெல்லாம் இருக்கும். ஆனால் சாப்பிடக்கு மாவு போல இருக்கும், பஞ்சு போல. ஆனால் அந்த முள் இருக்கனால நிறைய பேர் இந்த மீனை விரும்ப மாட்டேன். சிலவங்க இது கழுவ மடிச்சே விரும்ப மாட்டேன். ஏன்னா ஃபுல்லாக நிறைய செல்லு இருக்குல்ல, கழுவுக்கு நிறைய நேரம் ஆகும். அதனாலே நிறைய பேர் வேண்ட மாட்டேன். ஆனால் அந்த மீன் பெரிய சைஸு பார்த்து வாங்கி பொரிச்சு தின்னி பாருங்க, சூடோட சூப்பராக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும். அதை நம்ம இனி கழுவுவோம். ஃபஸ்ட்டு என்ன இருக்குல்ல, இதில் ஒரு சின்ன சிறகு போல் இருக்குது. இதை நம்ம வெட்டி எடுக்கணும். அது கை கொண்டு எடுத்தாலே சூப்பராக வந்து அது தூர போடணும். அதே போல் இந்த சைடு இருக்குது, அதையும் எடுக்கணும். நமக்கு இது ஒன்றும் வேண்டாம். அடுத்து என்ன இருக்குல்ல, அந்த பெரும் விரலை வச்சு இப்படி இழைச்சா போதும், சூப்பராக இளவி வரும். இதில் இருக்க செல்லெல்லாம் அப்படியே அழகாக இளவி வரும். பத்தியில மக்களே, கை கொண்டு அடி இழைச்சாலே போதும். இது குறிக்கா பியாத்தி எடுத்து அது ஒன்றுமே தேவையில்லை. சூப்பராக அப்படி இளவி வரும். எல்லாமே அழகாக அடி. இதெல்லாம் செல்லு அதில் இருந்தது நிறைய இருக்குது. இந்த கிழங்கு மீனில் நிறைய செல்லு இருக்குது. இப்படி நம்ம கை வச்சு இழைக்கும் போது ஸ்பீடாக வரவும் செய்யும், மீன் பிய்யவும் செய்யாது. நம்ம யாது மீனாக இருந்தாலும் சரி, லைட் அழுவி இருந்தால் நம்ம கழுவும் போது அது பிஞ்சு பிஞ்சு தான் வரும். நல்ல மீனாக இருந்தால் அது பிய்யாது, அப்படியே சூப்பராக இளவி வரும். அதுலேருந்தே நம்ம கணக்கு கூட்டலாம், ஓ இது நல்ல மீனாக்கேன்.
இது இப்போ நல்ல மீன் தான், அப்படி ஃப்ரெஷ்ஷான மீன். இன்னைக்கு வாங்கினது, இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி தான் வாங்கினது காலமே. எல்லா இடத்துலையும் செல்லாடி நல்லா எடுக்கணும். இப்படி கை வச்சு இழைச்சா போதும், அந்த அளவு கட்டி இருக்காது இந்த மீன், நல்லா நைஸாக இருக்குது. அதனால் மேலே உள்ள செல்லெல்லாம் அழகாக இளவி வரும். இப்போ செல்லை நம்ம மொத்தம் எடுத்தாச்சு. இனி அப்படி இந்த வாலை ஒரு வெட்டு வெட்டணும். வாலை வெட்டியாச்சு. இனி நமக்கு இந்த தலை ஒன்றும் வேண்டாம், உள்ளே இருக்கிறது ஒன்றும் வேண்டாம், குடலை ஈரெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த தலை பூச்சும்போது பார்த்து பூச்சணும். இதுக்கு பல்லு நல்ல ஷார்ப்பாக இருக்கும், நம்ம கை கீறி விடும். அதனால் நிதானமாக அந்த இடத்துல பூச்சணும். இதுக்கு அதுக்கு உள்ளே இருந்த குடல் இதெல்லாம் இது வேண்டாம், இப்படி கோழி விட்டு கொடுப்போம். இன்னும் அதுக்குள்ளே வேறு எதுவுமே இல்லை. நம்ம தலையை பூச்சும்போது உள்ளே இருக்க எல்லாம் சேர்ந்து வந்து இவ்வளோதான். அழகாக சூப்பராக ஒரு மீன் கழுவியாச்சு. இதே போல் தான் மக்களே நம்ம எல்லா மீனும் கழுவி கழுவி எடுக்கணும். இதுதான் கிழங்கு மீன் கழுவியது. பியாத்தி ஒன்றுமே இல்லாத நான் சூப்பராக கிழங்கு மீன் கை கொண்டு செல்லெல்லாம் இலக்கி சூப்பராக கழுவியாச்சு. பற்றியெல்லாம் நீங்கள் எப்படி செல்லெல்லாம் இலக்குவியா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நான் இப்படி தான் மீன் கழுவுவேன், எனக்கு தெரிஞ்ச முறை இது. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு முறையில் மீன் கழுவணும். நான் இந்த விதத்தில் கழுவுவேன், நீங்கள் எப்படி கழுவியன்னு எனக்கு தெரியாது. அதுக்கு எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும் இல்லை. எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்லி தந்தேன், உங்களுக்கு தெரிஞ்சது கமெண்டில் சொல்லுங்கள். சரியா மக்களே? நம்ம நாளைக்கு இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இன்னைக்கு பை பை, டாட்டா டாட்டா. அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணிட்டு போங்க, என்ன ஷேர் பண்ணுங்கள், நிறைய இருக்குது. நாளை பார்ப்போம். பாய்.